அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேரணியாக சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் மூலம் பாஜக வாக்குகளை திருடுவதாக புகார் தெரிவித்து டெல்லியில் பேரணி சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் மூலம் பாஜக வாக்குகளை திருடுவதாக புகார் தெரிவித்து டெல்லியில் பேரணி சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் மூலம் பாஜக வாக்குகளை திருடுவதாக புகார் தெரிவித்து டெல்லியில் பேரணி சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இருந்து தேர்தல் ஆணையம் நோக்கி ஊர்வலமாக சென்ற ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் மூலம் பாஜக வாக்குகளை திருடுவதாக புகார் தெரிவித்து டெல்லியில் பேரணி சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். வணக்கம் மாணிக்கம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணியாக சென்ற இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில இந்தியா கூட்டணியுடைய எம்பிகள், நாடாளுமன்ற எம்பிகள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி சென்றிருந்தார்கள். குறிப்பாக எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு முறை வாக்காளர் பெயர் திருத்தம் அந்த எதிராக பீகார் மாநில தேர்தலை ஒட்டி அந்த மாநிலத்தினுடைய தேர்தலுக்காக தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் பெயர் திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிகள் டெல்லியோடில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிடுவதற்காக ராகுல் காந்தி தலைமையில் பேரணியாக சென்றிருந்தனர். இந்த பேரணி செல்லக்கூடிய சிறிது தூரத்திலேயே அந்த டிரான்ஸ்போர்ட் பவன் சொல்லக்கூடிய பகுதியிலேயே டெல்லியினுடைய காவல்துறையினர் மற்றும் துணை பாதுகாப்பு படையினர் மூலமாக அவர்களுடைய பேரணி தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அவர்கள் செல்லக்கூடிய பேரணி சட்டம் ஒழுங்குக்கு குந்தகம் விளைவிக்கும் என்பதனாலும் பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகவும் இந்த பேரணி தடுத்து நிறுத்தப்பட்டதாக காவல்துறை தரப்புல தகவல் சொல்லப்பட்ட நிலையில அந்த காவல்துறையினரும் அந்த டெல்லி போலீசாரும் அதே போன்று பாதுகாப்பு படையினரும் அமைத்திருக்கக்கூடிய அந்த பேரிகார்டுகளை தாண்டி எகிரி குதித்து இந்தியா கூட்டணி எம்பிகள் அந்த தொடர்ந்து அந்த பேரணி செல்வதற்காக முயற்சி மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த கூட்டணியில் அங்கம் வைத்திருக்கக்கூடிய பி அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டவர்களும் அந்த பேர பேரணிக்காக தடுப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேரிகார்டை தாண்டி எகிரி குதித்து அவர்கள் இந்த பேரணி தொடர்ந்து செல்வதற்காக முயற்சித்தார்கள். இருந்த போதும் அவர்கள் மீண்டும் தடுத்து நிறுத்தப்பட்டதனால அந்த எந்த பகுதி தடுத்து நிறுத்தப்பட்டார்களோ அதே பகுதியில் சாலையில் அமர்ந்து காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அந்த ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டி காவல்துறையினர் தற்பொழுது ராகுல் காந்தி உள்ளிட்டவர்களை கைது செய்து பேருந்தில் ஏற்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். பேரிகார்டுகள் மீது எம்பிகள் எகிரி குதித்து பேரணி செல்ல முயற்சித்ததும் எஸ்ஐஆர் சொல்லக்கூடிய அந்த சிறப்பு முறை வாக்காளர் பெயர் திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த பேரணியானது தொடர்ந்து நடைபெறும் என்றும் அவர்கள் பேரிகார்டை எகிரி குதித்தார்கள். இருந்தபோதும் அவர்கள் தற்பொழுது தடுத்து நிறுத்தியதனால் அவர்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று அறிவுறுத்தி அந்த சாலையிலேயே, பேரணி சென்ற சாலையிலேயே அமர்ந்து விட்டார்கள். இதனால் அந்த பகுதியில் முழுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மற்ற இடையூறுகள் ஏதும் ஏற்படக்கூடாது என்று முன் எச்சரிக்கையாக அவர்கள் அனைவரும் தற்பொழுது தடுப்பு காவலுக்காக கைது செய்யப்பட்டிருப்பதாக டெல்லி காவல்துறை தரப்பில் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தியும் கைது செய்யப்பட்டு தற்பொழுது வேனில் ஏற்றப்பட்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.